வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். மூர்த்தி Vck அப்படிங்கிற ஒரு பதிவர் India வையும் Pakistan ஐயும் இணைத்து மிக மோசமான அருவருக்கத்தக்க ஒரு பதிவினை வெளியிட்டிருந்தார். அதற்கு பின்னூட்டமாக பல எதிர்வினைகளை நாம் பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக அந்த மூர்த்தி Vck என்கின்ற நபரை விடுத்து அவர் சார்ந்த சமூகத்தை மிகவும் கேவலமாக பேசி, அதாவது தங்கள்கிட்ட இருந்த சாதிய வக்கரத்தை எந்த அளவுக்கு கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கொட்டியிருந்தாங்க. அதை நாம் சற்று கூர்ந்து ஆராயும் பொழுது, ஒரு நபர் தன்னால் தன் சமூகமும் தன்னை சார்ந்த மக்களும் தான் சார்ந்த கட்சியும் மிகவும் பாதிக்கப்படும் என்கின்ற அடிப்படை அறிவும் இல்லாமல் இதை பகிர்ந்திருப்பாரா என்கின்ற ஒரு சிந்தை எழுந்தது. இப்பதான் முகநூல் காலமாச்சு, நம்ம எதையா இருந்தாலும் ஒரு போட்டோஷாப் பண்ணி வெளியிட்டுடலாமே. அப்ப அந்த கார்ட்டூன் உண்மையா அல்லது அந்த மூர்த்தி Vck என்பவர் யார், அவர் வந்து X பக்கத்தில் வெளியிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்லாம் போட்டு ரொம்ப கேவலமா அவங்களுடைய சாதி வெறி, ஆணவம் எல்லாத்தையும், தேசப்பற்றுலாம் கிடையாது, ஒரு கூட்டம் மக்களையே அல்லது ஒரு தேசத்தையே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராகவும் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு எதிராகவும் திருப்புகின்ற ஒரு முயற்சியாக இது பட்டது. அப்படி என்ன நடந்திருக்கு இதுல அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிவர்ஸ் இமேஜின் பண்ணும்பொழுது அதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு பண்ணோம். மூர்த்தி Vck என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல தேடணும், அதாவது X பக்கத்தில் தேடணும். அப்படி ஒரு அக்கௌண்டே X பக்கத்தில் இல்லை. சரி, இந்த படமெல்லாம் போட்டிருக்கே, Vck கட்சி தலைவருடைய திருமாவளவன் அவருடைய படம் அதில் இருக்கு, பின்னாடி அம்பேத்கர் அவருடைய படம் இருக்கு, இதையெல்லாம் போட்டு ஒரு லோகோலாம் போட்டு அதில் மூர்த்தி Vckன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முகநூலில் தேடும்பொழுது அப்படி ஒரு அக்கௌண்ட் நமக்கு கிடைத்தது. அது 1 நவம்பர் 2020 முதல் பதிவை வெளியிட்டிருக்கிறார் அந்த நபர். கடைசி பதிவாக 25 டிசம்பர் 2020 வெளியிட்டிருக்கிறார். எங்க வேலை செய்யறாரும் கிடையாது, அவருடைய தொடர்பு எண் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆக ஒட்டுமொத்தத்தில் அது ஒரு போலி கணக்கு. இம்மாதிரியான கலவரங்கள் உருவாக்குவதற்கென்றே சிலரால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கணக்கு என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. சரி, வேறு என்னெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான பதிவுகள் வருது அந்த India Pakistan குறித்த அந்த கார்ட்டூனுக்கு பின்னாடி பின்னூட்டங்கள் இருக்கிறாங்களே, அதுல பார்த்தீங்கன்னா அந்த நபர் ஆக்டிவா இருக்காரு. அந்த மூர்த்தி Vck என்கின்ற ஒரு கணக்கு அங்க போய் பதிவு பின்னூட்டம் போடுது. அப்படி என்னும்போது மிக மிக மோசமான ஒரு செயலை செய்கின்ற யாரோ ஒரு வேண்டாத நபர். ஏன்னா India Pakistan போர் நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது, அங்கே தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல Pakistan ஐ ஆதரித்து அது மிக மிக கேவலமாக, நம்ம அந்த கார்ட்டூனை இங்கே நம்ம போட போறதில்லை, மிக மிக கேவலமான ஒரு கார்ட்டூனை Pakistan உக்கு ஆதரவாக இங்க போட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா போட மாட்டாங்க, அறிவுள்ள மனிதர்கள் அதை செய்ய மாட்டாங்க. அதை Vck சார்ந்த யாரும் செய்வதற்கான எந்த வாய்ப்புமே கிடையாது என்பதுதான் உண்மை. சரி, இந்த கார்ட்டூன் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அவரால் அப்படின்னு நம்ம தேடும் பொழுது அதன் தொடர்புகள் Pakistan உக்கு போகுது. ரிவர்ஸ் இமேஜிங் பண்ணும்பொழுது அந்த தொடர்புகள் எங்க போகுதுன்னு Pakistan ல இருக்க பஞ்சாப் மாகாணத்திற்கு போகிறது.
அங்கு யாரால் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஷாவரை சார்ந்த சார் மீமர்ங்கிறவர் தான் அதை உருவாக்கி இருக்கிறார். அதை உருவாக்கி India வுக்கு எதிராக அந்த கருத்தை, அந்த கார்ட்டூனை அவங்க பரப்பியிருக்கிறாங்க. அது அவர் எங்கு பகிர்ந்தார், இவர்கள் எங்கிருந்து அதை எடுத்தார்கள்னு பார்த்தோம்னா, அதை வேறொரு தளத்தில் பஞ்சாபில் இருக்கின்ற, Pakistan இல் இருக்க பஞ்சாபில் இருக்கிற ஒரு நபருடைய பதிவில் அவர் கருத்தாக அதை வெளியிடுகிறார். CH பட்டி பட்டி என்கின்ற ஒரு கணக்கில், Pakistan ஐ சேர்ந்த, பஞ்சாப் Pakistan ஐ சேர்ந்த CH பட்டி பட்டி என்கின்ற ஒரு கணக்கில் அந்த பதிவர் வெளியிட்ட ஒரு பதிவில் தான் சார் மீமர் என்கின்ற அந்த நபர், பெஷாவரை சேர்ந்த நபர் இந்த கார்ட்டூனை வெளியிடுறார். பஞ்சாபை சேர்ந்த அந்த நபரின் பெயர் என்னவென்று பார்த்தோம் என்றால் அல்லாமா நாயர் மஜ்னி. இவர் பஞ்சாபை சேர்ந்தவர், Pakistan இல் இருக்கின்ற பஞ்சாபை சார்ந்தவர். இவர் வெளியிடுகின்ற காணொலிகளை எல்லாம் பார்க்கும்போது Pakistan உக்கு ஆதரவாக நிறைய காணொலிகள் வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் தான் சாட் மீமர் என்கின்ற பெஷாவரை சேர்ந்த அந்த நபர் இந்த கார்ட்டூனை உருவாக்கி பகிர்ந்திருக்கிறார். பொதுவாக இந்த மாதிரி கலவரங்கள் உருவாக்குற நபர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, எதை செய்தால் கலவரம் உருவாகும், எதை செய்தால் அந்த சமூகத்துக்கு எதிரான ஒரு பெரிய கிளர்ச்சி உருவாக்க முடியும் என்றெல்லாம் யோசிச்சு மிக மிக கேவலமாக இந்த கார்ட்டூனை வெளியிட்டிருக்கிறார்கள். சமூக பதற்றத்தை உருவாக்குகின்ற இம்மாதிரியான நபர்கள் கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்ற எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அரசாங்கம் நினைத்தால் கண்டிப்பாக அந்த கார்ட்டூனை இங்கு முகநூலில் பகிர்ந்தவர் யார், எந்த ஐடியிலிருந்து பகிர்ந்திருக்கார், அதனுடைய ஐபி அட்ரஸ் என்ன, இல்லை செல்போன்ல வந்திருந்தா அந்த செல்போன் IMEI number என்னங்கிறது முதற்கொண்டு எடுக்க முடியும். தயவு செய்து அரசாங்கம் அந்த நபர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்களை கண்டறிந்து கண்டிப்பாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே அடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஒரு போர் வந்திருக்கு அப்படின்னா அந்த போர் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமானது. அந்த நாட்டில் ஒரு கழுதை அந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறான் என்றால் இவர்கள் நியாயமாக என்ன பண்ணிருக்கணும், அந்த கழுதைக்கு தான் பதில் சொல்லியிருந்திருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டானுங்க. அந்த கழுதை வெளியிட்ட அந்த பதிவை இங்கே தூக்கிக்கிட்டு வந்து இங்க இருக்கின்ற ஒரு மனிதர் மேல் திணித்து, ஒரு கட்சியின் மீது திணித்து, ஒரு பேரினத்தின் மீது திணித்து அவர்களை இங்கு கெட்டவர்களாக சித்தரிக்கின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். இது எந்த விதத்துல நியாயம்? சரி, X பக்கத்தை வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டீங்களா, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? Facebook கில் துவங்கினீங்களா ஒரு போலி கணக்கு, அது மாதிரி ஒரு போலி கணக்கை நீங்க என்ன பண்ணிருக்கணும், ட்விட்டரையும் துவங்கிருக்கணுமா இல்லையா, அதாவது எக்ஸ்லையும் துவங்கிருக்கணுமா இல்லையா? செய்யல. தேடும் பொழுது இல்லை, இப்படி ஒரு கணக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு X பக்கம் தெளிவாக ரிசல்ட் கொடுத்துருச்சு. அப்படின்னா எதை எதிர்பார்த்து இவ்வாறான கதைகளை, இவ்வாறான கலவரங்களை கிளப்புகின்ற, உருவாக்குகின்ற ஒரு செயலை இவர்கள் ஈடுபடுகிறார்கள் India வில் இருந்து கொண்டு என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது Pakistan காரன் கூட நமக்கு எதிரியா தெரியல, India வுக்குள்ள இருந்து உள்நாட்டில் கலவரங்கள் உருவாக்குகின்ற இவ்வாறான மனிதர்கள் முதல் எதிரிகளாக தெரிகிறார்கள். இப்படி செய்கின்ற இவர்கள் ஏன் அந்நிய நாட்டிற்கு விலை போக மாட்டார்கள் என்பதுதான் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அரசாங்கம் இவ்வாறான தவறான ஒரு செயலை செய்த அந்த நபர்களை கண்டிப்பாக கண்டறிந்து அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. தயவு செய்து எந்த தகவலையும் பகிரும் முன் சற்று தீர ஆராயுங்கள். எவனோ அனுப்பிட்டா நான் அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டேன்னு தயவு செஞ்சு செய்யாதீங்க.
நீங்கள் இருக்கின்ற நாட்டிற்கும் நீங்கள் இருக்கின்ற இந்த மண்ணிற்கும் உண்மையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.